நீதிமன்ற வரையறைகளை மீறி தேர்தல் அறிக்கையில் இலவச அறிவிப்புகளை வெளியிட்டது குறித்து இரு திராவிட கட்சிகளும் விளக்கமளிக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் இதனை தெரிவித்தார்.
எவ்வாறு இம்மாதிரியான இலவசங்களை அறிவித்திருக்கிறீர்கள் என்று அவர்களுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய நோட்டீஸுக்கு உடனடியாக அந்த இரண்டு கட்சிகளும் பதிலளிக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி இலவசங்களை கொடுப்பதை பற்றி தெளிவான வரையறைகள் நீதிமன்ற உத்தரவின் வாயிலாக வரையறுக்கப்பட்ட போதிலும் கூட அந்த வரையறைகளை மீறுகின்ற வகையில் இலவசங்களை பொறுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய மாநில அரசாங்கத்தினுடைய திட்டங்களை பற்றி வெளிப்படையாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு மட்டுமல்ல மக்களுக்கும் அவர்கள் எடுத்துக் கூற வேண்டும்.